ஏங்க, நீங்கள் இப்போ கண்டிப்பாக ஊருக்கு போய் தான் ஆகணுமா?
ஆஃபீஸ் ஒர்க்குமா, போய் தான் ஆகணும். டேய் வாடா உட்காரு, உனக்காக தான் வெயிட்டிங்.
டேய், இதில் கிளைண்ட் டீட்டெயில், நீ போகிற ஃப்ளைட்டோட டிக்கெட் அண்ட் அங்கே தங்குற ஹோட்டலோட பாசஸ்லேருந்து எல்லாமே இதில் இருக்குது. நீ முதல்ல போய் கிளைண்ட்டை மீட் பண்ணுற, அதுக்கப்புறம் எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் மறந்துட்டு ஒரு 5 நாள் ஜாலியாக ஊர் சுற்றிட்டு வர. ஓகே?
ம் ஓகேடா.
அண்ணா நல்லா இருக்கீங்களா? காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரட்டுமா?
இல்லைம்மா வேணாம், நான் கிளம்புறேன்.
டேய் இருடா, காஃபி குடிச்சிட்டு போடா.
வேணாம்டா.
ஏய் கார் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். சரிம்மா நான் கிளம்புறேன்.
டேய் நானும் கிளம்புறேன்டா.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
ஏய், நான் உனக்கு அண்ணாவா?
நீ மட்டும் என் புருஷன் முன்னாடி காஃபியை வேணான்னு சொல்கிற, தனியாக வந்தால் காஃபியை குடிக்க மாட்டியா?
சரி வா, மேலே போகலாம்.
சரி,
சபரி ஷூ மாதிரி இருக்கு. சபரி என் வீட்லையா இருக்க?
இல்லைடா, என் வீட்டில் இருக்கேன். என்னாச்சு?
ஒன்றும் இல்லைடா.
இப்போ என்னவா அவருக்கு? எதுக்கு கால் பண்ணுறாரு?
தெரில.
சரி, எனக்கு இந்த ட்ரெஸ் வாங்கி தரீங்களா?
இந்த ட்ரெஸ் போதுமா?
ம்,
இதுலேயே புது டிசைன் வந்திருக்கு. யாரா இருக்கும்?
தெரியல, பக்கத்து வீட்டு பாட்டி இல்லை அக்காவாக இருக்கும். நான் போய் பார்த்துட்டு வரேன்.
நீ போ, நான் பின்னாடியே வரேன்.
ஏங்க, என்னங்க இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க?
இல்லைம்மா, ஒரு இம்பார்ட்டண்டான டாக்குமெண்ட் எடுக்க மறந்துட்டேன், அதான் வந்தேன்.
எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
உனக்கு தெரியாதும்மா, நானே போய் எடுத்துக்கிறேன்.
ஏங்க ஒரு நிமிஷம்.
உன் வீட்டில் இருக்கேன்னு சொன்ன?
இல்லைடா, உன் வீட்டில் தான் இருக்கேன்னு சொன்னேன். தங்கச்சி காஃபி போட்டு கொடுத்தாங்களா, அதை குடிச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் ரூமில் ஏதோ ஏசி கூலிங் ஆகலன்னு சொன்னாங்களா, அதான் போய் என்னென்னு பார்த்துட்டு வந்தேன்.
சரிடா,
என்னங்க வந்துட்டாரு, கண்டுபிடிச்சிருப்பாரோ?
அதெல்லாம் ஒன்று கண்டுபிடிச்சிருக்க மாட்டான். இவ்வளோ நாள் நம்ம ஒன்றா தான் இருந்தோம், எனக்கு அதை மாட்டிருக்கோமா? எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுவும் உளறி மாட்டிக்காத.
எனக்கு பயமாக இருக்கு.
இங்கே பார், அவன் யாரை நம்பினாலும் என்ன நம்புவான், நான் பார்த்துக்கிறேன்னு கொஞ்ச நேரம் அமைதியாக இரு.
ரொம்ப தேங்க்ஸ்டா. ஒரு ஃப்ரெண்டுனா எப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு எக்ஸாம்பிளாக இருந்ததுக்கு.
டேய் என்னடா சொல்கிற? எனக்கு ஒன்றும் புரியல.
டேய் நடிக்காதடா, எல்லாம் எனக்கு தெரியும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள கள்ள தொடர்பு என்னன்ட்டு.
ஐயோ என்னங்க சொல்கிறீங்க? சபரி எனக்கு அண்ணா மாதிரிங்க.
டேய் ராதிகா எனக்கு தங்கச்சி மாதிரிடா.
என்னை பார்த்தா முட்டை மாதிரி தெரியுதா?
அண்ணன் தங்கச்சி உறவை ஏன்டா இப்படி கேவலப்படுத்துறீங்க? பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த அம்மா உனக்கு தங்கச்சியா, இவர் உனக்கு அண்ணாவான். உங்கள் ரெண்டு பேரும் கையும் களமாக பிடிக்க தாண்டா அந்த ஊருக்கு போகிற பிளானே. எதிர்த்த வீட்டு தாத்தா உங்களை பற்றி சொல்லும்போது கூட என் பொண்டாட்டி அப்பெல்லாம் கிடையாது, என் ஃப்ரெண்டு அப்பெல்லாம் கிடையாதுன்னு சொன்னேன்டா. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்களாடா.
மச்சான், நான் சொல்கிறது ஒரு வாட்டி கேளுடா.
என்னடா சொல்ல போகிற? என்ன சொல்ல போகிற? ஃப்ரெண்டுன்னு நம்பி தாண்டா என்ன மாதிரி பசங்களாம் வீட்டுக்குள்ளே சேர்க்குறோம். ஆனால் ஃப்ரெண்டோட பொண்டாட்டின்னு தெரிஞ்சும் அவகிட்ட இப்படி நடந்துக்க உனக்கு எப்படா மனசு வருது? போடா, நீ பண்ணது கேவலமான விஷயம்டா. ஏன் அதுக்கு அப்படி பண்ண?
ஏங்க என்னை மன்னிச்சிடுங்க.
எல்லா புருஷன் பொண்டாட்டிக்கிட்டேயும் குறை இருக்கதா செய்யுது. அதுக்கு நான் உன்னை சரியாக பார்த்துக்கலையோன்னு தோணுது. நீ பண்ணது கேவலமான விஷயம்டா. நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ப்ளீஸ் ரெண்டு பேரும் போயிடுங்க.
சாரிங்க, நான் இதுக்கு மேலே.
ரெண்டு பேரும் தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுங்க, போங்க.